அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு முறை சாய் திருமான் நேயர்களுக்கு எனது இனிய அன்பான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அசைவம் சாப்பிட்டவங்கெல்லாம் வந்துட்டு சில பேர் வந்து ரொம்ப நல்ல ஒரு குணத்தோடு இருந்திருக்காங்க. குறிப்பாக வந்து அன்னை தெரசா இருந்தாங்க, கருணையின் சொரூபமாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சைவம் சாப்பிட்ட ஹிட்லர் மிகப்பெரிய மூர்க்கனாக இருந்தான், கொடூரனாக இருந்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நான் சொன்ன பதிலுக்கு இது மாற்றா ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது இறைவனுடைய படைப்புல வந்து ஒரு இது இப்படித்தான் அப்படின்னு வந்து டிக்ளேர் பண்ணவே முடியாது. ஒரு சிலர் இது வந்து விதிவிலக்காக இருக்கலாம். இப்போ அசைவம் சாப்பிட்றவங்க யாரோ ஒருத்தர் வந்து நல்லவங்களா இருக்கலாம். அதே மாதிரி சைவம் சாப்பிட்றவங்க பல பேர் கெட்டவங்களாகவும் இருக்காங்க, மூர்க்கத்தனமாகவும் இருக்காங்க சில பேர். ஆனால் அதை வந்து நாம வந்து சொல்ல முடியும். நம்ம வந்து பொதுவான விதியை தான் நம்ம பேச முடியும். ஏதோ ஒன்று ரெண்டு விதிவிலக்காக இருக்கிறவங்கள நம்ம வந்து இதில் எடுத்துக்க முடியாது. இதில் நம்ம வந்து சொல்றது பொதுவான விதி தான் இது. ஏன் மூர்க்க குணம் வருதுன்னு நான் சொல்றேன்னா, நானே மூர்க்கமாக தான் நானே இருந்தேன். நான் நல்லா வந்து நான்வெஜ் சாப்பிட்டவன் தான். நான் விட்டு இன்னைக்கு 8 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த நான்வெஜ் சாப்பிட்டதோடைய அந்த அசைவத்தோடைய இது வந்து எனக்கு ஒரு 5 ஆண்டு காலம் வரைக்கும் எனக்கு இருந்தது. அந்த கோபம், அந்த ஒரு ஆத்திரம், அந்த வேகம் அதெல்லாம் எனக்கு இருந்தது. இப்பொழுதெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு. அதுக்காக நீ உனக்கு வயசாகி போச்சுன்னுலாம் சொல்லக்கூடாது. எனக்கு வயசு ரொம்பலாம் ஆகலை, எனக்கு வயது 52 ஆகுது. இப்போ கூட நான் சண்டை போடலாம் தான். ஆனால் சண்டை போடுற அந்த இதெல்லாம் விட்டுட்டேன் நான். ஏன்னா நான் சைவத்துக்கு நான் போயிட்டு இருக்கிறேன். நான் சைவமாக முழுமையாக ஆகலைன்னா கூட அந்த நெறியை நோக்கி நான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த நெறியை நோக்கி நான் பயணப்படுறதால நான் எதிர்வினை ஆற்ற நான் விரும்பவில்லை. நன்றி. இது ஒரு கேள்வி வந்திருக்குது. எப்படின்னா, ஆடை வெட்டி சாப்பிட்டா ஆடு குணம் வருமா? மாடை வெட்டி சாப்பிட்டா மாடு குணம் வருமா? கோழியை வெட்டி சாப்பிட்டா கோழி குணம் வருமா? அப்போனா மனுஷனை வெட்டி சாப்பிட்டா மனுஷ குணம் வந்துடும் இல்லையா? அப்போ மனுஷனை வெட்டி சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு குதர்க்கமான கேள்வியும் இதில் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கிடையாது. இது மொத்தத்தில் வந்து ரத்தம் துடிக்க துடிக்க ரத்தம் வரக்கூடிய எந்த பிராணியை வெட்டி சாப்பிட்டாலும் எல்லாத்துக்குமே ஒரு துடிப்பு உண்டு. அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு அந்த மாதிரியான ஒரு துடிப்பு உண்டுங்கிறதால அதை நாம் உண்ணும்போது கொஞ்சம் அதனுடைய குணங்கள் நமக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மூர்க்க குணம், இந்த குணம் வர்றதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, இந்த மிருகங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறிவுமே கிடையாது. அதாவது வந்து அதுகளுக்கு வந்து எந்த ஒரு எப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட அதுகளுக்கு ஒரு 4 அறிவு 5 அறிவு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. அப்போ இதுகளை உண்ணும்போது அந்த ஒரு ஒரு படிநிலையிலேருந்து நாம் இறங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதாவது மனித படிநிலையிலிருந்து திருப்பி கீழே இறங்கி அது அறியாமையில் இருக்கிற போது தான், அந்த அறியாமையில் இருக்கிற மனிதனை நீங்கள் சீண்டும் போது தான் அவனுக்கு கோபம் வருது.
முழுமை பெற்ற மனிதனை நீங்கள் சீண்டினாலாம் அவன் பாட்டு போய்கிட்டே இருப்பான், ஒன்றுமே சொல்ல மாட்டான், சரிப்பா அது அவன் அப்படித்தான் அப்படின்னு போய்கிட்டே இருப்பான். இப்போ யாருக்கு கோபம் வருதுன்னா அறியாமை உள்ள மனிதர்களுக்கு தான் அதிக கோபம் வருது. இந்த அதிக கோபம் வருவதற்கு காரணம் இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கம் தான். இந்த தாவர உண்ணிகளை உண்ணும்போது அதுகளுக்கு ஓரறிவு உண்டு தான். ஆனால் அந்த அந்த இது தாக்கம் வந்து மனிதனுக்கு வந்து அவ்வளோ பாதிக்காது. காரணம் என்றால் எளிமையாக ஜீரணமாகி விடுறது. அது கிட்டத்தட்ட ஒரு அவர் சாப்பிட்டு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இல்லை ஒரு 8 மணி நேரத்துல இது ஜீரணம் ஆகி போயிடும் அது. ஆனால் அசைவம் அப்படி கிடையாது. ஜீரணம் ஆகிறதுக்கு ஒரு 2-3 நாள் கூட ஆகிடலாம் அதில். அதனால வந்து அதோடைய குணங்கள் வந்து தங்கிடுது நமக்குள்ள, கழிவுகள் வெளியேற்றப்படுறதில்லை. அப்போ அந்த குணங்கள் நமக்குள்ள தங்குறதால அதை அப்படியே தொடர்ச்சியாக நம்ம அதை சாப்பிட்டுக்கிட்டே வர்றதால நமக்கு இது மாதிரியான எதிர்வினையாற்றும் குணங்கள் அதிகமாக வந்து விடுகிறது. அப்போ எதிர்வினையாற்றும் குணங்கள் ஒரு மனிதனுக்கு தேவைதான். ஒரு மனிதன் வந்து எப்பவுமே வந்து குனிஞ்சிக்கிட்டே போக முடியாது. அப்போ அவன் எதிர்வினை ஆற்றும் போது தான் அவனுக்கு வந்து அவனுக்கு உண்டான அந்த தீர்வு கிடைக்குது. ஆனால் அந்த எதிர்வினை ஆற்றுவது பாதிப்பு இல்லாமல் எதிர்வினை ஆற்ற வேண்டும். அந்த பாதிப்பு இல்லாமல் எதிர்வினை ஆற்றும் போது தான் அவனுடைய அந்த ஒரு ஒரு மரியாதை அங்கே நிலைநாட்டப்படும். எடுத்தடுப்புலேயே டமால் டிமியில் நம்ம அடிக்க ஆரம்பிச்சிட்டோம், எதிரியை தாக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவனுக்கும் பாதிப்பு, நமக்கும் பாதிப்பு. இதை நம்ம உணரணும். அதை உணர்ந்துட்டோம்னா போதும். தினவா ராத்திரி ஆனால் போய் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நம்ம நிற்க மாட்டோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் அவங்க சிந்திச்சிருக்காங்க. எப்படின்னா, ஒரு ஆடையோ ஒரு ஆடை மாடையோ நான் ஒரு மனிதன் வெட்டும்போது அந்த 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 அதுக்குள்ளே இருக்கிற ஆணுமா ஒரு பரிணாம வளர்ச்சி அடைகிறது, அதுலேருந்து விடுதலை பெறுகிறது. அப்படி விடுதலை பெறும்போது ஒருவேளை அது மனிதனாக கூட பிறப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கொல்றது வந்து பாவ செயல் இல்லையா, அது புண்ணிய செயல் தானே அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. நம்ம இந்த கேள்விக்கு ஏற்கனவே ஒரு தடவை பதில் சொல்லியிருக்கோம். நம்ம எப்படின்னா, கொலை செய்வது அப்படின்றது வந்து ஆன்மீக ரீதியாக பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அது இங்கே குண்பது தான் பெரிய விஷயம், இங்கே கொலை பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா பார்டரில் பார்த்தீங்கன்னா டெய்லி கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஒருத்தனை ஒருத்தன் தாக்கிக்கிட்டு தான் இருக்கான், ஒரு நாட்டுக்கு நாடு போர் நடக்குது. அதே மாதிரி இங்கே உள்ளூருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல ரவுடிகளை என்கவுண்டர்ன்ற பேரில் நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகளே சுட்டுப்புடுறாங்க, கொன்னுடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கொலையாக பார்க்கப்படுதா? அதெல்லாம் அப்படி கிடையாது. அவனுக்கு இப்போ கொலையாக இருந்தாலும் கூட இதை வந்து கடவுள் வந்து எப்படி பார்க்குது அப்படின்னா, கடவுளுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுல எந்த பதிவும் வராது. ஆனால் கொலை வந்து எங்க பாவமா மாறுதுன்னா, ஒரு மனிதனை கொல்லும் போது அங்க வந்து அந்த மனிதனுக்கான விடுதலையா கூட நீங்க அதை பார்க்கலாம். ஏன்னா ஏன் ஆடு மாடுகளுக்கு தான் விடுதலையா? ஏன் மனுஷனுக்கு ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறான், அவனை ஒரு போட்டு போட்டுடலாமே, போட்டு காலி பண்ணிடலாமே அப்படின்னு கூட பார்க்கலாமே அதை. பட் அது புண்ணியம் தானே அந்த மனுஷனுக்குன்னு பார்க்கலாம். அப்படி கிடையாது. இது மனித கொலை என்பது இங்கே வந்து சட்டத்தில் வந்து இங்கே இதுக்கெல்லாம் வந்து இடம் கிடையாது. சட்ட பாதுகாப்பு, மனிதனுக்கு சட்ட பாதுகாப்பு உண்டு. மனிதனை மனிதன் யாரும் துன்புறுத்தக்கூடாது, மனிதனை மனிதன் யாரும் கொலை செய்யக்கூடாது அப்படின்னு. அப்படி கொலை செஞ்சுட்டா அதுக்கு உண்டான தண்டனை வந்து அரசாங்கம் தந்துவிடும். ஜெயிலில் போய் களி திங்கிறதுக்கு நம்ம வந்து ஆயத்தமாக இருக்கணும். அதுக்காக நாம வந்து கொலை பாவம் இல்லை அப்படின்னு சொல்றதால நீங்கள் பாட்டுக்கு இருக்கிற மனுஷன்லாம் போகிற போக்கில் ஏதாவது போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருக்காதீங்க. நீங்கள் வந்து ஜெயிலில் போய் கம்பின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அது கிடையாது, அப்படி கிடையாது. அது ஒரு கொலை நடக்கிறதால, ஒரு மனிதனை நீங்கள் கொலை செய்யறதால என்ன நடக்குதுன்னா அவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்துடுது. அதே மாதிரி கொலை செய்யறதால நீங்க சட்டத்தின் பிடியில் சிக்கிறதால உங்க குடும்பமும் நடுத்தருவுக்கு வந்துடுது. இது தேவையா? இதுக்கு தான் நான் சொல்றது. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, அசைவத்தை அதிகமாக சாப்பிடாதீங்கன்னு சொல்றோம். அசைவம் சாப்பிட்டீங்கன்னா இப்படித்தான் கொலை செய்ய தோணும். அதனால அசைவத்தை அதாவது முடிந்த வரைக்கும் தவிர்த்துடுங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிடுங்க. அதுக்காக டெய்லி அதே சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா இது மாதிரியான மூர்க்க குணங்கள்லாம் நமக்குள்ள அதிகமாக தோண ஆரம்பிச்சிடும். அப்போ இது மாதிரியான குதர்க்கமான கேள்வியும் நமக்குள்ளேருந்து வரதான் செய்யும். அதனால அதையும் நம்ம வந்து அதுக்கும் சரியான பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால இதை இப்படி பார்க்கக்கூடாது. பாவம் புண்ணியம் அப்படின்றத வந்து அவரவர் செயலில் தான் இருக்குதே தவிர, கொலை செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா அக்ரோனி கணக்குல எல்லாம் கொலை செஞ்சுருக்காங்க. அக்ரோனின்னா என்னன்னா பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில். மகாபாரத போர்ல சொல்றாங்க அக்ரோனி கணக்கில் வந்து வீரர்கள் மடிந்தார்கள் அப்படின்னு. அக்ரோனின்றா என்ன கணக்குன்னே நமக்கு தெரியல, அதான் கோடி கணக்குன்னு சொல்லப்படுது. அது அப்படியெல்லாம் வந்து உயிர்கொலைகள் வந்து சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, அது மறுபடி பிறந்திருக்கும் என்று நம்மளுடைய கண்ணதாசன் பாடி வைத்து விட்டு போயிருக்கிறான் பகவத்கீதையின் சாராம்சமாக. ஆகவே கொலை செய்வதை விட அது உண்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் நம்ம சொல்றோம். அது உண்பதும் உண்பாமல் இருக்கிறதும் அது உங்களுடைய சொந்த விருப்ப வெறுப்பு. அதில் உள்ள சாதக பாதகங்களை தான் நம்ம பேசுகிறோம். அதுக்காக நீங்கள் கண்டபடி என்னை வந்து திட்டி கமெண்ட் போட்டுட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. நன்றி, ஆத்ம வணக்கம்.